தன்னை போன்ற, தன்னுடைய குருநாதரை போன்ற பல பேரை முடிஞ்சால் அத்தனை பேரையும் இந்த உலகத்தில் உருவாக்கணுன்றது அவருக்கு கண்டிப்பாக ஒரு நோக்கமாக இருக்கு. பல முறை பாபாஜி சொல்லியிருக்காரு, சாரஜ் மகாராஜ் சொல்லியிருக்காரு, தாஜியும் சொல்லியிருக்காரு. என்னுடைய ஒரே குறிக்கோள் என்ன? என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் என்னுடைய குருநாதரை போல் ஆக வேண்டும். அதனால தான் பாபாஜி மகாராஜ் சொன்ன லவ் ஹிம் லவ்ஸ் ஆல் சாரிஜி மகாராஜ் மாத்திரார், லவ் ஆல் ஹூம் he லவ்ஸ்ன்னு மாத்துறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் யார் யாரை விரும்புகிறாரோ அனைவரும் நீ விரும்ப. அவர் யார் யார் விரும்புவார்? எல்லாரையும் விரும்புவார். அப்படின்னா என் எதிர்க்க உட்கார்றவங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு என்னுடைய குருநாதருடைய ரிஃப்ளெக்ஷனாக தெரியணும். அப்படி தெரிஞ்சதுன்னா வாலண்டியர்ஸ்குள்ள தகராறு எது, ப்ரிசெப்டர்ஸ்க்கு எதிராக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எது, ஃபங்க்ஷனரிஸ் ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் கேட்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இருக்காது.